அரசு பள்ளி மாணவர்களின் கோரிக்கையை ஏற்று புதிய பேருந்து வழித்தடத்தை திருப்போரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி கொடி அசைத்து துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் குரல் கேட்போம் குறை களைவோம் என்ற தலைப்பில் திருப்போரூர் MLA SS Balaji பல்வேறு கிராமங்களுக்கு நேரடியாக சென்று பொதுமக்களின் தேவைகளை கேட்டறிந்தார். அப்பொழுது பல்வேறு பகுதிகளில் பொதுமக்கள் தங்கள் கோரிக்கைகளை மனுவாக வழங்கினர். அதன் ஒரு பகுதியாக திருப்போரூர் ஒன்றிய அருங்குன்றம், திருநிலை உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள மாணவ மாணவியர் பள்ளி செல்வதற்கு பேருந்து வசதி செய்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் சட்டசபையில் இதுகுறித்து போக்குவரத்து துறை அமைச்சரிடம் பேசியதன் பேரில் பள்ளி மாணவ மாணவியரின் வசதிக்காக மாலை நேரத்தில் மட்டும் செங்கல்பட்டு பணிமனையில் இருந்து T31 புதிய வழித்தட பேருந்து ஒரகடம், திருநிலை, அருங்குன்றம் வழியாக திருப்போரூர் சென்றடைய போக்குவரத்து துறை முடிவு செய்தது. அதனைத் தொடர்ந்து இன்று மாலை புதிய வழித்தட பேருந்து துவக்க விழா அருங்குன்றம் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பரசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருப்போரூர் MLA SS Balaji கலந்து கொண்டு கொடி அசைத்து பேருந்தை துவக்கி வைத்து பல்வேறு மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகளை வழங்கினார். பள்ளி மாணவ மாணவியரிடம் பேசிய MLA SS Balaji, நன்றாக கல்வி பயில வேண்டும் எனவும் உங்கள் வசதிக்காகவே பேருந்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம், கல்வி மட்டுமே உங்களுக்கு என்றும் துணை இருக்கும், ஆகையால் நன்றாக படியுங்கள் என மாணவ மாணவியரிடம் கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் போக்குவரத்து துறை மண்டல மேலாளர் தியாகராஜன், கிளை மேலாளர் ஸ்ரீனிவாசன் உட்பட மக்கள் பிரதிநிதிகள் பலரும் உடனிருந்தனர்.